Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம இந்த சம்மருக்கு தேவையான சூப்பரான வெள்ளரி ஜூஸ் வந்து செய்ய போகிறோம். இந்த வெள்ளரி ஜூஸில் நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம், எதனால என்ன நன்மைகள்ன்றதையும் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜூஸ் குடிக்கிறதுனால நிறையவே பெனிஃபிட் இருக்குது. இந்த ஜூஸ் வந்து மறக்காமல் அந்த சம்மரில் வந்து குடிங்க. நிறையவே நீர்ச்சத்து உள்ள ஜூஸ் தாங்க. இந்த ஜூஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ அதை நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி இந்த வெள்ளரி ஜூஸில் என்னென்ன போடுறோம் அப்படின்றது செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே ஃபஸ்ட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் என்னென்ன பொருள்ன்றதையும் பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெள்ளரிக்காய் வந்து ஒரு வெள்ளரிக்காய் வந்து எடுத்திருக்கேன், புதினா எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா லெமனு, நாட்டு சர்க்கரை, அடுத்து இஞ்சி வந்து எடுத்துருக்கோங்க. இதை வச்சு தான் நம்ம வந்து ஜூஸ் செய்ய போகிறோம். இப்போ மேல் தோலெல்லாம் நல்லா சீவிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் தோலோட சேர்க்கறதா இருந்தால் நீங்கள் வந்து பிஞ்சாக இருந்துச்சுன்னா தோலோடு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் முத்தலாக இருந்துச்சுன்னா நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நாம் இப்போ இது கூட சேர்க்க போகிற பொருள்னு பார்த்தீங்கன்னா புதினா இலை தான் வந்து சேர்த்துக்க போகிறோம். இந்த புதினா இலையில் நிறையவே வந்து நன்மைகள் இருக்குது. இந்த புதினா இலை சேர்க்கறதுனால நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும். நல்லா பசியை வந்து தூண்டக்கூடிய அந்த புதினா இலையை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா கால் இன்ச்சு வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டு இந்த இப்போ இஞ்சி சேர்க்கறதுனால நமக்கு வந்து ஜீரணத்துக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நமக்கு வந்து சாப்பிட்டோன்னே நெஞ்செரிச்சல் நெஞ்சு மேலே இருக்கும், அதுக்கெல்லாம் வந்து இந்த இஞ்சி எடுத்துக்கலாம். நான் வந்து சரியாக தண்ணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கிளாஸ் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த தண்ணி வந்து இதோட சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நீங்கள் வந்து நல்லா பிஞ்சு வெள்ளரிக்காய் இருந்துச்சு அப்படின்னா தோலோட போட்டு அரைச்சிக்கோங்க. அந்த தோலில் தான் நிறைய சத்து இருக்குது. அப்படி முத்தி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த தோலை சீவிட்டு இந்த மாதிரி கூட அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ஜூஸு தனியாக, அதோட அந்த சாறு தனியாக எடுக்கணும் இல்லையா, அந்த ஜூஸு இப்போ நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி தேவை அப்படின்னா இது கூடவே நம்ம வந்து இந்த சக்கை கூடவே ஊற்றி நல்லா வந்து ஃபில்டர் பண்ணி வடித்து எடுத்துக்கலாங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஜூஸ் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி நம்ம வந்து இந்த சம்மர் டைமில் இந்த வெள்ளரிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நீர் சத்து நிறையவே கிடைக்குங்க. ரொம்பவே நிறையவே நிறைய பயன்கள் இருக்குது, நிறைய நன்மைகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மலிவாக கிடைக்கிது. வாங்கிட்டு வந்து இந்த சம்மரில் வந்து போட்டு குடிச்சு பாருங்கள். ரொம்பவே இந்த டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்குது. இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட ஜூஸ் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கலை. இப்போ இது கூடவே நான் வந்து லெமன் ஜூஸ் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கிறேங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ இது கூடவே சப்ஜா விதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்படி வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இது ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே கூல் பண்ணிவிட்டு அப்படியும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தனியாக ஐஸ்கிரீம் போட்டு சேர்த்துக்கலாம். இதில் 4-5 புதினா இலை வந்து இதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம குடிக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு இன்னுமே நல்லா ஃப்ளேவர் இருக்கும், நல்லா சூப்பராக வாசனையாக இருக்கும். நான் வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு ப்ரௌன் சுகர் வந்து சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த ப்ரௌன் சுகர் வந்து எடுக்கும்போது ரொம்பவே ஹெல்த்தி தரக்கூடிய ஜூஸாக இருக்குங்க.
இப்போ நம்ம ஐஸ் க்யூப் வந்து கொஞ்சமாக சேர்த்தலாம். சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த வெள்ளரி ஜூஸை வந்து நம்ம அப்படியே வந்து சர்வ் பண்ணுற வேலை தாங்க. ரொம்ப ஜில்லுன்னு கூலிங்காக அந்த வெயில் டைமில் நம்ம இந்த மாதிரி ஜூஸை வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட உடலில் நிறையவே நீர்ச்சத்து வந்து கிடைக்கும். அதுவும் வந்து நம்ம போட்டிருக்கிற இந்த எல்லா பொருளுமே பார்த்திங்கன்னா நிறையவே வந்து நிறைய பயன்கள் இருக்குது. இது யோசிக்காமல் வாங்கிட்டு வந்து குடிங்க. அந்த வெள்ளரி வந்து இந்த சீசனில் நிறையவே மலுவாக கிடைக்குது. கண்டிப்பாக அந்த ஜூஸ் வந்து குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் செஞ்சு கொடுங்க. இதில் நிறைய வந்து நீர்ச்சத்து அடங்கியிருக்கு. கண்டிப்பாக மறக்காமல் வந்து ஜூஸை வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த ஜூஸ் வந்து நான் போட்டிருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே மறக்காமல் வந்து கமெண்ட்டில் வந்து சரியாக போட்டிருக்கேனா அப்படின்றதையும் வந்து சொல்லுங்கள். அப்படி உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நிறையவே வந்து சம்மருக்கு தேவையான ரெசிபி, drinks, ice cream, fooding இந்த மாதிரிலாம் நிறைய கொடுத்துருக்கேன். அதையுமே வந்து பாருங்கள். அதாவது நம்மளோட வீடியோ பார்க்கும்போது ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் ஏதாவது சொல்கிறது உங்களுக்கு புரியலனா கூட நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து டவுட் வந்து கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த ஜூஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு டெக்கரேஷன் பண்ணி அழகாக வச்சுருக்கோம் இல்லையா. அப்படி நம்ம குடிச்சிட்டு ஒரு வாய் வந்து இந்த வெள்ளரி பிஞ்சு எடுத்து கடிச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஜூஸ் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, பாய்.